மாநிலம் புகழ் மத்திய அமைச்சர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் congress வளர பாடுபட்ட மக்கள் மதிப்பில் உயர்ந்த மத்திய அமைச்சர் Shafi Ahmad குரேஷின் ஒன்பதாவது ninavu naal இன்று இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. Shafi Ahmad Qureshi ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மக்கள் மத்தியில் மதிப்புமிக்க congress கட்சியின் தலைவர். மத்திய அமைச்சராக ரயில்வே துறையில் மகத்தான பணிபுரிந்தார். ரயில்வே துறை முன்னேற்றத்திற்கு அவர் செய்த மாற்றங்கள் தொடர்ந்து அத்துறையின் வளர்ச்சிக்கு இட்ட வித்துக்கள். வித்தியாசமான அவரின் அணுகுமுறை வியக்க வைக்கும் சாதனைகள். தொழிலாளர்களின் தோழர். தொழிற்சங்கத்தில் முன்வைக்கப்படும் கோரிக்கைகளை அவர்களோடு சேர்ந்து விவாதித்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தந்தன. மத்திய பிரதேச மாநில பத்தொன்பதாவது ஆளுநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை பதவி வகித்தார். அவரின் எண்பத்தி ஏழு வயதில் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் தில்லியில் காலமானார்.